உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களை உலக நகர்வு நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். கலையத்தில் எங்களோடு போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் தனாஜானி. அனைத்துலக உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
உலக நகர்வு நிகழ்ச்சியில் அருஸ் அவர்களே, நாங்கள் இன்று ஜெர்மனியில் பயங்கரவாத தாக்குதல் நடைபெற்றதான ஒரு செய்தி, அதாவது வாகனத்தில் சன நெரிசல் இருந்த இடத்தில் வாகனத்தை ஓட்டி அங்கே சிலர் கொல்லப்பட்டதான செய்திகள் வந்தது. அந்த செய்தி தொடர்பாக என்ன நிலைமை, என்ன காரணத்துக்காக, யார் இதன் பின்னணியில் இருக்கிறார்கள் என்ற விடயங்களை உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு கூறுவீர்களா?
இந்த இப்போது நத்தார் தின பண்டிகை காலம் என்பதால் பெருமளவான ஐரோப்பிய நாடுகளில் இந்த கிறிஸ்துமஸ் மார்க்கெட் வந்து ஒரு பிரபல்யம். அதில் கூடுதலாக பிரபல்யமானது ஜெர்மன் தான். கடந்த வாரம் நான் கூட ஜெர்மனுக்கு சென்ற போது கூட ஒரு வேலை நிமித்தமாக சென்ற போது கூட அங்கு ஜெர்மனில் கிறிஸ்துமஸ் மார்க்கெட்டுக்கு தான் கூட்டி சென்றார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு அது ஒரு பிரபல்யமானது. அங்கு சென்று உணவருந்துவது அல்லது அங்கு சென்று குடிப்பதோ அல்லது நேரத்தை செலவிடுவதோ என்றது அவர்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு. அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு மார்க்கெட்டில் நான் நினைக்கிறேன் அந்த கிழக்கு ஜெர்மனியில் இருக்கின்ற மேக்டபர்க் என்ற இடத்தில் தான் அவர் ஒரு உளநல மருத்துவர், சவுதி அரேபியாவை சேர்ந்தவர். கிட்டத்தட்ட 20 வருடங்களாக அங்குதான் இருக்கிறார் என்று கூறப்படுகின்றது. சவுதி அரேபியாவிலிருந்து வந்து ஜெர்மனில் இருந்தவர். அவர்தான் அந்த காரை சன நெரிசலுக்கு ஓட்டி சென்று, அது வேண்டும் என்றுதான் சென்று கிட்டத்தட்ட 5 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், 200க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்தார்கள். அவரை கைது செய்திருக்கிறார்கள். ஆனால் உடனடியாகவே ஊடகங்கள் ஒன்றை வெளியிட்டிருந்தன. அவர் வந்து அதாவது இஸ்லாமிய பயங்கரவாதி என்று கூறினார். ஆனால் பிறகு வந்த தகவல்களின் அடிப்படையில் அவர் அன்டி இஸ்லாம் என்றுதான் கூறப்படுகிறது. அவர் இஸ்லாத்துக்கு எதிரானவர் என்பதால் சவுதி அரேபியாவிலிருந்து தப்பி வந்து ஜெர்மனி வந்து அவருக்கு அடைக்கலம் கொடுத்ததாகவும், சவுதி அரேபியா அவரை நாடு கடத்தும்படி பல தடவைகள் கோரியும் ஜெர்மனி அதற்கு மறுப்பு தெரிவித்ததாகவும், அண்மையில் கூட உங்களுக்கு தெரியும் இந்த ஜெர்மனின் புலனாய்வு பிரிவான BNDக்கு சவுதி அரேபியா ஒன்றை கூறியிருக்கிறது. அதாவது இவர் வந்து ஏதோ ஒரு தாக்குதல் ஒன்றை நடத்தப் போகிறார் என்று தங்கள் புலனாய்வு தகவல் ஊடாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் அதனை ஜெர்மனி வந்து உதாசீனப்படுத்தியதாகத்தான் கூறப்படுகிறது. இப்போதும் மாறி கூறுகிறார்கள். அதாவது இவர் வந்து இஸ்லாமிய பயங்கரவாதி என்று ஊடகங்கள் கூறுகின்றன. ஆனால் உண்மையான நிலைமை மறுதளவாகத்தான் இருக்கிறார். அவர் இஸ்லாமுக்கு எதிரானவர். அப்போ அவர் இப்ப இன்னொரு ஜெர்மன் ஊடகம் ஒன்றை கூறுகிறது, அவர் ஏன் அதை செய்தார் என்று சொன்னால், சவுதி அரேபியாவிலிருந்து வருகின்ற அகதிகளை வந்து ஜெர்மனி வந்து பாரபட்சமாக கூறப்படுகிறது. ஆனால் அவர் ஒரு உண்மையில் அதுவும் மனநிலை, அதாவது உளவியல் துறையில் நிபுணத்துவம் பெற்றவராகத்தான் இருக்கிறார். அவர் இதனை செய்தது வந்து மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை ஜெர்மன் அரசுக்கு எடுத்து ஏற்படுத்தியிருக்கின்றது. இப்ப இந்த தாக்குதலுக்கு பின்னர் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை அங்கு மக்கள் நடத்தினார்கள். அது மட்டுமல்லாது உங்களுக்கு தெரியும், ஜெர்மன் அரசு வந்து கவிழ்ந்து விட்டது. இப்ப அதற்கு தேர்தல் வந்து பிப்ரவரி 23ஆம் நாள் அறிவித்திருக்கிறார்கள். இப்ப தேர்தல் வர இருக்கின்ற நேரத்தில் வந்து இந்த தாக்குதல் இடம்பெற்றது அது அங்குள்ள அரசியலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்ப நான்
இப்ப நீங்கள் கூறினீர்கள், ஏற்கனவே இவர் தொடர்பான விடயங்கள் தெரியும் என்று சொல்லி கூறினீர்கள். அப்படி என்றால் இவர் கண்காணிக்கப்பட்டு வந்திருக்கின்றார். சவுதி அரேபியா இந்த தாக்குதலுக்கு முன்னதாக இவர் தொடர்பாக இப்படி ஒரு தாக்குதல் நடத்தலாம் என்று கூறிய பொழுதும் ஏன் அதிகாரிகள் இது தொடர்பாக ஏதோ ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை? அதற்கு என்ன காரணம்?
ஏனென்று சொன்னால் சவுதி அரேபியா இவருக்கு எதிராகத்தான் இருந்தது. சவுதி அரேபியா இவரை நாடு கடத்தும்படி கூறியிருந்தது. ஏனென்றால் இஸ்லாத்துக்கு எதிரானவர் என்று. மேற்குலக நாடுகள் இஸ்லாத்துக்கு எதிரானவர்களுக்கு ஆதரவு கொடுப்பது இவர்களின் பணியாக இருக்கின்றது. ஏனென்றால் அங்கிருந்து இப்ப சவுதி அரேபியாவிலிருந்து அந்த அரசுக்கு எதிராக தப்பி வருபவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பதன் ஊடாக அந்த அரசுகள் மீது ஒரு அழுத்தத்தை கொடுப்பது அல்லது மனித உரிமைகள் அங்கு மனித உரிமைகள் மீறப்படுவதாக அவர்களை கொண்டு பிரச்சாரம் செய்வதற்காகத்தான் இவர்கள் அவர்களை பயன்படுத்துவது. அது அந்த ஒரு நோக்கமாகத்தான் இருக்கலாம். இப்ப சவுதி அரேபியாவின் எச்சரிக்கையை வந்து இவர்கள் ஒரு வளமை போன்று உதாசீனப்படுத்தியதாகத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இப்ப சில சில சம்பவங்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் சில சம்பவங்கள் மிக பாரிய அளவில் பெருமளவில் பூதாகரமாக வெளிவரும், சில சம்பவங்கள் அமுக்கப்பட்டிருக்கும். ஆனால் இரண்டு சம்பவங்களும் ஒரு பெருமதி மிக்கவையாகத்தான் இருக்கு. உதாரணமா நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு அரசுகள் கவிழ்ந்தன. ஒன்று சிரியா, இரண்டாவது ஜெர்மனி. ஆனால் சிரியாவில் கவிழ்ந்த அரசு மிக பாரிய பேசு பொருளாக இருந்தது. ஜெர்மனில் கவிழ்ந்த அரசு எங்கும் ஒரு பேசு பொருளாக இல்லை. அதே போல பார்த்தீங்கன்னா தென்கொரிய அரசும் கவிழ்ந்துட்டது. ஜனாதிபதி மீது நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு கொண்டு வந்து அது நிறைவேறிவிட்டு இனி சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்புக்கு தான் வெயிட் பண்ணுகிறாங்க. பல மேற்குலக நாடுகளில் அரசுகள் மௌனமாக கவிழ்க்கப்பட்டு கொண்டு வருகின்றது. ஆனால் அது பெரித அளவில் பூதாகரமாக தெரிவதில்லை. இப்ப பிரான்சிலும் அதே ஒரு நிலைமைதான். இப்ப உலக நாடுகளில் இப்ப சிரியாவில் நடப்பது பூதாகரமாக தெரிகின்றது, ஏதோ வெற்றி தோல்வி மாறி நாங்கள் எங்கள் முன்னால் இந்த ஊடகங்கள் கொண்டு வந்து நிறுத்துகிறதை தவிர மெல்ல மெல்ல மேற்குலகமும் ஒரு பலவீனமான நிலைக்கு சென்று கொண்டிருப்பதைத்தான் காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த தாக்குதல் கூட இந்த தேர்தலில் ஒரு பாரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம் என்றும். ஏனென்று சொன்னால் ஜெர்மன் எதிர்கட்சியினருக்கு இலோன் மஸ்க் வந்து ஆதரவை கொடுப்பதாக கூறப்படுகின்றது. உண்மையில் அண்மையில் உங்களுக்கு தெரியும், அமெரிக்க அரச தலைவர் வரப்போகின்ற அரச தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் ஒன்றை கூறியிருந்தார். கனடாவின் அரச பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவை கவர்னர் என்றுதான் கூறுகிறார். கனடாவை தன் மாநிலமாகத்தான் இப்போது அவர் அப்படித்தான் கூறுகிறார், ஸ்டேட் என்றுதான் கூறுகிறார், தன் அமெரிக்காவின் ஒரு ஸ்டேட்டாகத்தான் கூறுகிறார் என்னும் போது இப்போ இலோன் மஸ்கின் ஊடாக அடுத்தது ஜெர்மனையும் தங்கள் ஒரு மாநிலமாக அமெரிக்கா பிரகடனப்படுத்தினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்ற நிலைதான்.
உலகமே குழம்பி இருக்கின்றது என்று தெரிகிறது. இப்ப நீங்கள் கூறியது போல் அவர்களுக்கு தேவை என்றால் அந்த செய்தியை வெளியில் விடுவார்கள், இல்லை என்றால் அடக்கி வைத்திருப்பார்கள் என்பது எத்தனையோ தடவைகள் நாங்கள் பார்த்து விட்டோம். அதாவது தவிர்த்துக் கொள்வதை நாங்கள் அவதானித்திருக்கின்றோம். இனி இப்ப நீங்கள் ஜெர்மனியில் நடந்த இந்த கிறிஸ்துமஸ் அந்த நேரத்தில் வருகின்ற இந்த சந்தையில் நடந்த தாக்குதல் தொடர்பாக கூறும் பொழுது எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கிறது, சில ஆண்டுகளுக்கு முன்னதாக ஜெர்மனியில் இன்னும் ஒரு இதே நேரத்தில் தாக்குதல் நடந்தது ஞாபகம் இருக்கிறது. இனி இதே நேரத்தில் சிரியாவிலிருந்து அகதிகள் கிட்டத்தட்ட 1.5 மில்லியனுக்கு மேற்பட்ட சிறிய அகதிகள் ஜெர்மனிக்குத்தான் சென்றிருந்தார்கள். இப்ப சிரியாவுடைய போர் முடிவுக்கு வந்திருக்கின்ற நிலையில் அந்த அகதிகள் மீண்டும் திரும்பி செல்ல வேண்டும் என்ற ஒரு நிலைமையை ஏற்படுத்தலாம் என்று கூட பேசப்பட்டிருக்கின்றது. இந்த தாக்குதல் நடத்தியது அங்கே ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை கொண்டு வரப்போகின்றது, மாற்றத்தை ஏற்படுத்த போகின்றது, பரவலாக அகதி தஞ்சம் கோரியிருப்பவர்களுக்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்தும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
உண்மைதான். இது வந்து இதன் பின்னணியில் பெருமளவான சக்திகள் இருக்கிறார்கள். என்னென்று சொன்னால் அண்மையில் உங்களுக்கு தெரியும், ஜெர்மன் என்ற வெளிவிவகார அமைச்சர் ஒன்றை கூறியிருந்தார், சிரியாவில் போர் முடிந்து விட்டது, இனி சிரியா மக்கள் திரும்பி செல்ல ஆரம்பித்தால் ஜெர்மன் மருத்துவத்துறை கடும் சீரழிவை சந்திக்கும் என்று சொல்லி, ஏனென்றால் சிரியாவை சேர்ந்த வைத்தியர்கள் பெருமளவில் அங்கு பணியாற்றுவதாக. இந்த மேற்குலக நாடுகளை பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த அரபு நாடுகள், ஆசிய நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகளில் அந்த நாடுகளில் படித்து வைத்தியர்கள் பொறியியலாளர்களாக பட்டம் பெறுபவர்களை தங்கள் நாடுகளுக்குள் உள்வாங்கி தங்கள் கட்டுமானத்தை பேணி வடிவமைத்துக் கொள்வார்களே தவிர அந்த நாடுகளை மிக ஏழ்மை நிலையில் தான் வைத்திருப்பார்கள். இப்போது அவர்களுக்கு இன்னொரு பிரச்சனை என்றால், சிரியாவில் இருந்து வந்து இங்கு கடமை ஆற்றுகின்ற வைத்தியர்கள் சென்றால் ஏமனுக்கு அது ஒரு பெரிய ஒரு பின்னடைவாக இருக்கும் என்றும் கூறியிருந்தார். இப்ப அடுத்த வளமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில் இப்ப வைத்தியர் இந்த தாக்குதலை இடம் மேற்கொண்டிருக்கிறபடியால் இனி வைத்தியர்கள் இப்ப அரபு நாடுகளில் இருந்து வருகின்ற வைத்தியர்களுக்கு கூட மிகப்பெரிய ஒரு கடும் நெருக்கடியாகத்தான் இருக்கலாம். ஆனால் இப்ப சிரியாவில் தற்போது ஏற்பட்டிருக்கின்ற நிலைமை வந்து அங்கு ஒரு உறுதியான அரசு இல்லை. அங்கு அண்மையில் தெரியும், ஜொலானி வந்து அண்மையில் தனது கூட்டங்களை நடத்தியிருந்தார். பிரித்தானியாவின் அதிகாரிகள் சென்று சந்தித்திருந்தார்கள், துருக்கியின் வெளிவிவகார அமைச்சர் சென்று சந்தித்திருந்தார், சவுதி அரேபியாவின் அமைச்சர்கள் சென்று சந்தித்திருந்தார்கள். ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால் அங்கு மிக பாரிய ஒரு பிரிவினையாக இருக்கின்றது. கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை எல்லா ஆயுத குழுக்களையும் கூப்பிட்டு ஒரு கூட்டம் ஒன்றை நடத்தியிருந்தார். எல்லோரும் ஒருங்கிணைந்து இயங்குவோம் என்று சொல்லி அதில் பல தளபதிகள் இருக்கிறார்கள், பல தளபதிகள், பல இயக்கங்கள். அப்ப இது எத்தனை தூரத்துக்கு இது அவர்களால் தொடர்ந்து இயங்க முடியும் என்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது. அது உள்நாட்டு போராக மேலும் விரிவடையுமாக இருந்தால் மிச்ச சொச்ச சிறிய ஆக்களும் வந்து இந்த ஐரோப்பிய நாடுகளுக்கு இடம்பெறக்கூடியதாக இருக்கும். அவ்வாறு இடம்பெயர்ந்து வந்தால் அது இங்கത്തെ நாடுகளில் பாரிய ஒரு பொலிட்டிக்கலாகவும் சரி, எக்கனாமிக்கலாகவும் சரி, அல்லது செக்யூரிட்டி வைஸாகவும் சரி, இந்த மூன்று விடயத்திலும் இவர்களுக்கு ஒரு பாதிப்பாகத்தான் இருக்கும்.
சிறப்பாக தென்கொரியாவுடைய நிலை எவ்வாறு இருக்கிறது இப்பொழுது?
தென்கொரியா உங்களுக்கு தெரியும், தென்கொரியாவிலும் உண்மையில் ஒரு ஆட்சி கவுந்ததாகத்தான் இருக்கின்றது. பல ஆட்சிகள் மெல்ல மௌனமாக கலைந்து விட்டன. அப்ப மேற்குலக நாடுகளை பொறுத்தவரையில் இந்த மௌனமாக சில தங்களுக்கு சார்பானதை மௌனமாகவே கலைந்து போக விடுகிறார்கள். தங்களுக்கு வெற்றி என்று வெளியில் பிரச்சாரம் மேற்கொள்ளக்கூடியதை மட்டும் அவர்கள் பூதாகரமாக காட்டுகிறார்கள். தென்கொரியாவும் அப்படித்தான். உண்மையில் இப்போது ஆட்சி அந்த அரசு தலைவர் பதவி விலகினால் பிரதமர் வந்து இடைக்கால அரசு தலைவராக இருக்கலாம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அவர் இந்த அரசு தலைவருக்கான தேர்தலை அறிவிக்க வேண்டும். தென்கொரியா பொறுத்தவரையில் தென்கொரியாவின் பொருளாதாரம் வந்து மிக முக்கியமானது ஒன்று. அப்ப தென்கொரியாவில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த அரசியல் மாற்றம் வந்து அல்லது அரசியல் உறுதியற்ற தன்மை வந்து அதன் பொருளாதாரத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாகத்தான் இருக்கு. இப்ப ஜப்பான் உங்களுக்கு தெரியும், பொருளாதார ரீதியாக ஜப்பான் கடுமையான வீழ்ச்சியை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. அதே போல தென்கொரியாவும் கடுமையான வீழ்ச்சியை சந்திக்குமாக இருந்தால் மேற்குலக கூட்டணியில் இருக்கின்ற இப்ப ஜெர்மனியில் இடம்பெற்ற சம்பவத்தை பார்க்கலாம். பிரான்சு கூட அவ்வாறுதான். அண்மையில் கூட பிரதமர் பதவியிலிருந்து விலகியிருந்தார். இப்போது புதிய பிரதமரை போட்டிருக்கிறார்கள். ஆனால் எத்தனை காலத்துக்கு அவர் நீடிப்பார் என்றும் தெரியாத ஒரு நிலைமையாகத்தான் இருக்கின்றது. இப்ப என்னென்னு சொன்னால் இப்ப அதாவது இந்த பிரான்சின் எதிர்கட்சி ஒன்றை கூறியிருக்கின்றது, மக்ரோன் வந்து மிக விரைவில் இந்த தனது பதவியிலிருந்து துரத்தப்படுவார் என்று கூறப்படுகிறது கூறியிருக்கிறார். அவர் ஒரு எதிர்வு கூறலை கூறியிருக்கின்றார். அவ்வாறு நடந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அவ்வாறு தான் நடந்து கொண்டு தொடர்ச்சியாக நடந்து கொண்டு வருகின்றன. என்னும்போது அந்த மேற்குலக கூட்டணி என்று பார்த்தால் தென்கொரியாவும் அதற்குள் தான் வரும், ஜப்பானும் அதற்குள் தான் வரும், ஐரோப்பிய ஒன்றியம், அமெரிக்கா. இந்த மேற்குலக கூட்டணிக்குள் இருக்கின்ற கட்சிகள், அதாவது அரசியல் பீடம் வந்து ஒரு ஆட்டம் கண்டு கொண்டிருக்கின்றது. இப்ப பிரித்தானியாவில் வர இருக்கின்ற உள்ளூராட்சி தேர்தலிலும் கூட நைஜல் ஃபெராஜின் கட்சி வந்து பாரிய இடங்களை கைப்பற்றலாம் என்ற ஒரு ஊகங்கள் இங்கு வெளிவந்து கொண்டிருக்கின்றது.
அவருக்கும் கூட எலான் மஸ்க் நிதி உதவி வழங்கப்படும் என்றெல்லாம் பேசினார்கள். அது கூட நடப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பது போலதான் தெரிகின்றது இல்லையா?
உண்மைதான். ஏனென்று சொன்னால் இப்போது ஜெர்மனியின் எதிர்கட்சி வந்து எலோன் மஸ்கின் கட்டுப்பாட்டில் இருப்பதாகத்தான் கூறப்படுகிறது. என்றால் அவரிடம் பலமான ஊடகம் இருக்கின்றது. இப்ப ட்விட்டர் தளம் வந்து எல்லா மக்களையும் சென்றடையக்கூடிய ஒரு நிலையில் இருக்கின்றது. அதே போன்று பிரித்தானியாவில் நைஜல் ஃபெராஜையும் அவர் தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவாராக இருந்தால் இப்போது அமெரிக்காவின் கட்டுப்பாட்டுக்குள் ஐரோப்பிய ஒன்றியம் முற்று முழுதாக சென்றதாகத்தான் இருக்கு.
சரி, நிறைவாக சிரியாவுடைய நிலை எவ்வாறு இருக்கிறது?
சிரியாவை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட இப்போது அங்கு எந்த விதமான தாக்குதல்களும் இல்லை. ஆனால் இஸ்ரேல் வந்து தொடர்ச்சியாக முன்னகர்ந்து கிட்டத்தட்ட சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸ் பகுதியில் இருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் நிற்பதாக கூறப்படுகின்றது. ஆனால் இந்த சிரிய படையினரின் முன்னகர்வை HTS என்ற அமைப்போ அல்லது ஃப்ரீ சிரியன் இராணுவம் ஆர்மி என்ற FSA என்ற அமைப்போ எதுவும் எதிர்த்ததாக தெரியவில்லை. ஆனால் துருக்கியின் பிரதமர் அங்கு சென்றிருக்கின்றார், ஏனைய நாடுகள் அங்கு சென்றிருக்கின்றார்கள். அப்ப ரஷ்ய அதிபர் தான் ஒன்றை கூறியிருக்கின்றார். பூட்டின் அவர்கள் இந்த தனது கேள்வி பதில் நிகழ்ச்சியின் போது இஸ்ரேல் வந்து அந்த ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளிலிருந்து வெளியேற வேண்டும் என்று சொல்லியும் அந்த ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளுக்கு கண்டனத்தையும் தெரிவித்திருக்கிறார். ஆனால் மேற்குலக ஊடகங்களை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இஸ்ரேல் தன் எல்லையை விரிவுபடுத்தி இருக்கிறது, அப்படித்தான் இஸ்ரேலுடைய கூறுகிறார்கள். உக்ரைன் மீது ரஷ்யா ஆக்கிரமித்திருக்கிறது, அப்படித்தான் அதை எழுதுகிறார்கள். அப்படித்தான் இரண்டு செய்திகளும் கீழே மேலேயும் கீழே இருக்கு. ஒன்று ரஷ்யா உக்ரைனை ஆக்கிரமித்தது என்று, கீழே இஸ்ரேல் தனது எல்லையை விரிவாக்கி இருக்கிறது. அப்ப அவ்வாறான ஒரு நிலைமையாகத்தான் இருக்கின்றது. இது சிரியாவை பொறுத்தவரையில், அதாவது அல் ஜொலானியை பொறுத்தவரையில் தொடர்ச்சியாக சந்திப்புகளை மேற்கொள்கிறார். அவர் என்னென்று சொன்னால் அவர்கள் லெப்போ பகுதியை மட்டும்தான் கைப்பற்றுவதுதான் அவர்களின் திட்டமாக இருந்தது. ஆனால் திடீரென்று புல் அவுட் பண்ணினது வந்து அவர்களுக்கே தெரியாது தாங்கள் தலைநகரை கைப்பற்றுவோம். இப்போது அவர்களால் என்ன செய்வதென்று தெரியாத ஒரு நிலைதான். அப்ப இனி இந்த நாடு இந்த இவ்வளவு சிரியாவை இப்போ கட்டி எழுப்ப வேண்டிய ஒரு நிலையும் இந்த மேற்குலகத்துக்கு இருக்கிறது. இப்போது அவர் கூறுகிறார் என்னென்றால் தடைகளை எல்லாம் நீக்க சொல்லி, இனி தடைகளை நீக்க வேண்டும், காசை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் துருக்கியோ அல்லது அமெரிக்காவோ இதனை எதிர்பார்க்கவில்லை என்றுதான் கூறப்படுகின்றது. அவர்களுக்கான ஒரு களமுனையை திறந்திருக்கிறார்கள். இப்ப இஸ்ரேலை பொறுத்தவரையில் இதுவரையில் சிறிய அதிபர் இருந்த போது இல்லாத அளவுக்கு அந்த சிறிய எல்லையில் அதிக பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டிய நிலை இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் ISIS கூட அதற்களால் ஊடுருவலாம் என்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. இப்ப இஸ்ரேலுக்கு மேலதிகமான படைத்துறைக்கான ஒரு களமுனையை திறந்ததாகத்தான் அதனை பார்க்கலாம். ஆனால் சிரியாவில் இன்று வரையிலும் ஒரு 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 அரசை, உறுதியான அரசு அங்கு அமைக்கப்படவில்லை.
சிறப்பு. இன்றைய உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்து உலக நகர்வுகளை அவதானித்து உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு இன்னொரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் அரசவர்களே.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.